யாழ்ப்பாண மாவட்டம் நல்லூர் பிரதேச சபையினுடைய ஆளுகைக்குட்பட்ட அரியாலை சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதைகுழி இரண்டாம் கட்டமாக கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று பதினோராவது நாளாகவும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. இதுவரையான அதாவது முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை பார்க்கின்ற போது இதுவரையில் நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு நாற்பத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணிகள் யாவும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஏ ஏ ஆனந்தராசா அவர்களுடைய முன்னிலையிலே இடம்பெற்றுக் கொண்டிருப்பது இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுக் கொண்டிருப்பதை இங்கு அங்கு சென்று பார்க்கின்ற போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மனித புதைகுழி தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தொடர்ந்தும் கேபிட்டலோடு இணைந்திருங்கள். கேபிட்டல் செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலிருந்து நான் எஸ் டி சுமன்.